பச்சரிசி மாவு, வெல்லம், தேங்காய், ஏலக்காய், கடலைப்பருப்பு இதெல்லாம் வச்சு நம்ம எப்படி கொழுக்கட்டை செய்யுதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு பச்சரிசி இதை மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்து தண்ணியில் ஊற வச்சு இதை மாதிரி ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்துட்டு திருப்பியும் தண்ணி ஊற்றி அதை ஊற வச்சுருங்க. இது மாதிரி கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. இப்போ அரிசி ஊறிடுச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு அதை எடுத்து இதை மாதிரி வெடிக்கட்டி வச்சுக்கோங்க. அப்படியே வெடிக்கட்டி தண்ணி இருந்தோடனே மிக்சியில் போட்டு இதை மாதிரி அரைச்சிக்கோங்க. கடையிலையும் அரைச்சி செய்யலாம், இருந்தாலும் ஈஸியாக நம்ம ஒரு வீட்டில் செய்கிறதுக்கு ஒரு பத்து கொழுக்கட்டைக்கு இதை மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, மாவு நல்லா மசிஞ்சிருச்சு. அதை எடுத்து ஒரு துணி போட்டு அதை அவிக்கணும். இப்போ மாவு அந்த மாவு அரைச்ச மாவை அப்படியே எடுத்து போட்டு சேர்த்துட்டு துணியில் இது மாதிரி அவிச்சு எடுத்துக்கோங்க மாவை. ஒரு பதினஞ்சு நிமிஷம் மாவு வேகணும். இதை மாதிரி மூடி போட்டு வச்சுருங்க. பதினஞ்சே நிமிஷம்தான் மாவு வெந்துடும். அரைச்சி அப்படியே கொட்டி வேக வச்சுருங்க. அவ்வளோதான், மாவு வெந்துருச்சு. இப்படி கையில் தொட்டு பாருங்கள், பிசு பிசுன்னு இருக்காது, மாவு வெந்துட்டுருக்கும். சூடாக இருக்குது. நான் பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, மாவு வெந்துருச்சு. சூடாக இருக்கும். இதை மாதிரி அப்படியே உதிரியாக வந்துச்சு பாருங்கள் மாவு. பார்க்கும்போது தெரியும், நல்லா வாசனை வர வரும் மாவு வெந்த வாசனை. அதை எடுத்து இதை மாதிரி ஆற வச்சுருங்க. கட்டியெல்லாம் உடச்சி எடுத்துருங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிருங்க. நல்லா அதை மாதிரி கொதித்த உடனே நம்ம அவிச்சி வச்சிருந்த மாவு எடுத்து அதில் போட்டு இதை மாதிரி தண்ணியை ஊற்றி சூடாக இருக்குது இதை மாதிரி ஸ்பூனை வச்சு நல்லா கலரிடுங்க. இந்த மாதிரி கலர் கெட்டியாக கலருங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாக இருக்கும். உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வரணும். நல்லா மெத்துன்னு இருக்கும் மாவு. அதை அப்படியே ஓரம் எடுத்து வச்சுட்டு ஒரு கடலப்பருப்பு எடுத்து அதில் தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு இதை மாதிரி ஒரு குக்கரில் எடுத்து இது மாதிரி கடலப்பருப்பு போட்டு ஒரே விசில் வெந்துடும். ஒரு விசிலில் வெந்த உடனே எடுத்துருங்க. அவ்வளோதான், பருப்பு வெந்துருச்சு. பாருங்க, பருப்பு வெந்துருச்சா? இதை எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டு நல்லா இது மாதிரி மசிச்சுக்கோங்க. தண்ணி இருத்துட்டு மசிச்சு வச்சுக்கோங்க. ஸ்பூன்லேயே போட்டால் மசிஞ்சிரும். அதுக்கப்புறம் ஒரு தேங்காய், அரை முடி தேங்காய் எடுத்து இதை சின்ன சின்னதாக பீஸ் போட்டு ரெண்டு ஏலக்காய் துண்டு இதை மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதை பாருங்கள், இது மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நாட்டு சர்க்கரை இப்போ அந்த கடலப்பருப்பு நுணுக்கி வச்சுருந்தேன் பாருங்கள், அதில் சேர்த்துருங்க நாட்டு சர்க்கரை. சேர்த்துட்டு இதை மாதிரி நல்லா கலக்கிக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு நம்ம தேங்காய் மிக்சியில் அரைச்சோம் பாருங்கள், அதை எடுத்து இதை மாதிரி நல்லா கொஞ்சம் வதக்கிக்கோங்க. அந்த ஈரம் இருக்கும், அது போகிற வரையும் கொஞ்சம் வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி வதக்கிட்டு நம்ம கரைச்சி வச்சோம் பாருங்கள் அந்த வெல்லமும் கடலைப்பருப்பும், அதை எடுத்து அந்த தேங்காயில் சேர்த்து நல்லா இதை மாதிரி கலருங்க. ஒன்று போல் கலரி விடுங்க. இதை மாதிரி கட்டி ஆகணும். கட்டி ஆகணுன்னே ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த இதை மாதிரி கட்டி ஆனோன்னே ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணிவிட்டு இதை மாதிரி அந்த மாவை உருண்டை பிடிச்சி வச்சுங்க. இதை மாதிரி எல்லாம் உருண்டையும் இதை மாதிரி பிடிச்சிங்க. மாவை பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை மாதிரி கையில் வச்சு இதை மாதிரி பண்ணிக்கோங்க. தட்டை பண்ணிவிட்டு அதுக்குள்ளே நம்ம அந்த பூரணத்தை வச்சு மடக்கி இதை உருண்டை எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுங்க. இதை மாதிரி மறுபடியும் எல்லா உருண்டையும் இது மாதிரி பிடிச்சி வச்சுட்டு இட்லி பாத்திரம் எடுத்து தண்ணி ஊற்றிடுங்க. எப்படி இட்லியை வைக்கிறோமோ அதே மாதிரி தான் வைக்கணும். இந்த உருண்டை எல்லாத்தையும் எடுத்து அதில் வச்சுருங்க. பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்து வச்சு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா உருண்டை பிடிச்சிருக்குது. அந்த மாவு அதை மாதிரி நல்லா பிசைஞ்சோம்னா இதை மாதிரி வந்துடும். நான் சொன்ன மாதிரியே செய்யுங்க, இவ்வளோ அழகாக வரும் மாவு. எல்லா உருண்டையும் எடுத்து வச்சுட்டு ஒரு மூடி, அந்த மூடியை போட்டு மூடிடுங்க. மூடிட்டு பத்தே நிமிஷம் வெந்துடும். இப்போ பாருங்கள், திறந்து பாருங்கள். பாரு, பத்து நிமிஷம் தான் வெந்துருச்சு. தொட்டு பாருங்கள், கையில் பிசு பிசுன்னு இருக்காது. பார்த்தீங்களா, உருண்டை வெந்துருச்சு. பத்து நிமிஷம் போதும். ஏன்னா நம்ம ஏற்கனவே சுடு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கிறோம். அவ்வளோதான். உருண்டையை எடுத்து சூடு ஆறுன பிறகு தட்டில் இதை மாதிரி எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு இப்போ சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.